Kavin செல்வகணேசனுடைய கொலைக்கு பிறகு ஏற்கனவே ஒரு சில பேர் சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிராக சட்டம் வேண்டும் சட்டம் வேண்டும் தனியா பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. இப்ப கொஞ்சம் சமூகத்தில் ஆமாம் அது நியாயம்தான், இந்த மாதிரி ஒரு சட்டம் தேவை என்கிற ஒரு ஆதரவான ஒரு போக்கு தமிழகத்தில் இப்போது வந்திருப்பதாக நான் கருதுகிறேன். அதை அன்றைக்கு முதலமைச்சரிடம் சொன்னோம், நீங்கள் என்ன வேண்டுமானாலும் உங்களுடைய கட்சி நிலைப்பாட்டை வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் இந்த கொலைக்கு பிறகு இப்படி ஒரு கருத்தோட்டம், ஒரு விவாதம் என்பது தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு ஆதரவான நிலை ஏற்பட்டிருக்கிற சூழ்நிலையை அரசாங்கம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற கருத்தை நாங்கள் அன்றைக்கு வற்புறுத்தினோம். நாம் ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலே இது ஒரு அவசியமான இந்த மாதிரியான கொலைகள் நடப்பது எந்த குடும்பத்தில் நடந்தாலும். இன்னொன்னு, இந்த கொலைகாரர்களுக்கு கிடைக்கிற ஆதரவு இருக்கு பாருங்க. தோழர் பாப்பா மோகன் சொன்ன மாதிரி யுவராஜுக்கு கிடைத்த அந்த ஆதரவு, அந்த குறிப்பிட்ட சாதியிலிருந்து கிடைத்த ஆதரவு என்ன ஒரு அக்கிரமமா இருக்கு பாருங்க. கொலைகாரனை கொண்டாடுறான், கொலைகாரனை கொண்டாடுகிற ஒரு சமூகமாக குறிப்பிட்ட அந்தந்த சாதி இருக்கும் என்று சொன்னால் இது எவ்வளவு கடினமான ஒரு பணியை நம்முடைய தோளிலே நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இது எல்லோரும் ஊர் கூடி தேரிழுப்போம் என்று சொல்வார்கள். நாம் ஊர் கூடி தேரிழுப்போம். நிச்சயமாக சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான ஒரு நல்ல சட்டத்தை நாம் தமிழகத்திலே உருவாக்குவோம்.